போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடமானது ஏழாம் வகுப்பு அறிவியலில் அதுவும் முக்கியமான பாடம் அளவீட்டியல் அப்படிங்கிற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அளவீட்டியல் அப்படிங்கிற பாடமானது இயற்பியல் படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அடிப்படையான பாடம். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவீட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஆறுலேருந்து பத்து வரைக்கும், ஓகே, ஆல்சோ பதினொன்றும் பாருங்கள், ஓகே, ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவீட்டியல் அப்படிங்கிற பாடமானது தொடர்ந்து முதல் பாடமாக எல்லா புக்லேயுமே இருக்கும். சிக்ஸ்த் இருக்கும், செவன்த் இருக்குது, எயித்து இருக்குது, நைன்த் இருக்குது, லெவன்த் இருக்குது, டென்த்தில் வந்து இல்லை, ஓகேங்களா. ஸோ அதேமாதிரி எல்லா இடத்துலையும் இந்த பாடமானது இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடம் இந்த பாடம். அதாவது செவன்த்தில் இருக்கக்கூடிய பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக நோட்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ஸும் நான் வந்து உள்ளே ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெண்டையுமே நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க, சரிங்களா. எந்த ஒரு எக்ஸாம் இருந்தாலும் சரி, TNPSC, டெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா R R B, P C exam, police exam, okay, இது எல்லா எக்ஸாமுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடமானது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடம், சரிங்களா. லெசனுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு gallon is equal to dash millimetre milli litre. First question வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலன், அதாவது பார்த்தீங்கன்னா கன அளவு அளக்கக்கூடியது, gallon is equal to dash milli litre. Second question வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, விளக்கெண்ணெயின் அடர்த்தி வந்து என்ன, டென்சிட்டி வந்து என்ன. இந்த ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸில் கொடுத்து வச்சுருப்பாங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், சரிங்களா. ஸோ வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். ஸோ டாப்பிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு ரெட் கலர் பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா. ஸோ இயற்பியல் அளவுகள் அப்படின்னா என்ன? நிறை, தொலைவு, கன அளவு, எடை, வெப்பநிலை, திசைவேகம், ஓகேவா. ஸோ இது ஏதாவது ஒன்று அளந்துச்சு அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்பியல் அளவுகள். அளக்கக்கூடிய எதுவுமே இயற்பியல் அளவுகள், சரிங்களா. இப்போ கன அளவு அதை அளக்கிறோம், இயற்பியல் அளவுகள். திசைவேகம் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இயற்பியல் அளவுகள், ஓகேங்களா. ஸோ இயற்பியல் அளவுக்கு வந்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எண் மதிப்பும் அலகும் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இயற்பியல் அளவுக்கு வந்து என்ன இருக்கும்? எண் மதிப்பு இருக்கும், அண்டு ஆல்சோ என்ன இருக்கும்? அலகுகளானது இருக்கும், சரிங்களா. இயற்பியல் அளவு அப்படின்னா என்னது? ஒரு பையன் காலையில் எந்திரிக்கிறான், ஒரு நாலு கிலோமீட்டர் நடக்கிறான். எத்தனை கிலோமீட்டர்? ஃபோர் கிலோமீட்டர், ஓகேவா. ஸோ என்ன சொல்லுவோம் நம்ம? தொலைவுன்னு இது வந்து பார்த்திங்கன்னா தொலைவு, நாலு கிலோமீட்டர் தொலைவு கிடக்கானா. ஸோ இங்கே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வகையான இயற்பியல் அளவு. க கடைக்கு போகிறோம், ஒரு கிலோ கறி வாங்குகிறோம்.
ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது? அது ஒரு இயற்பியல் அளவு. எடை, ஓகே, இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இயற்பியல் அளவு. ஓகே, நிறை அப்படின்னா இடத்திற்கு இடம் மாறாது. எடை என்பது பார்த்தீங்க அப்படின்னா இடத்திற்கு இடம் மாறும். தொலைவு, இது எல்லாமே பார்த்து அளக்கக்கூடிய எல்லாமே இயற்பியல் அளவுகள். சரிங்களா? இந்த இயற்பியல் அளவுகளை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை அலகு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழி அலகு. சரிங்களா? இல்லை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இங்கே டூ கிலோமீட்டர் அப்படின்னு இருக்குது அப்படின்னா இந்த டூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண் மதிப்பு, கேஎம் கிலோமீட்டர் என்பது பார்த்தீங்க அப்படின்னா என்னது? அலகு. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயற்பியல் அளவு. இந்த இயற்பியல் அளவை ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை அளவுகள், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழி அலகுகள். அடிப்படை அலகுகள் என்றால் என்ன? அடிப்படை அப்படின்னா இதுதான் பேசிக். ஒரு சே ஏழு ஏழு வந்து அடிப்படை அளவுகள் இருக்குது. அந்த அடிப்படை அளவுகளால் மட்டும்தான் அதை அளக்க முடியும். சரிங்களா? அடிப்படை அலகுகளை பெருக்கியோ வகுத்தோ பண்ணக்கூடிய அலகுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழி அலகுகள். சரிங்களா? ஸோ வாங்க போய் அடிப்படை அலகுகள் வந்து பார்க்கலாம். அடிப்படை அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை இருக்குது? ஏழு இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளம். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வரும்? நீளம். அதோட அலகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீட்டர். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறை, அதோட அலகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிலோகிராம். புரியுதுங்களா? தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரம், நேரத்தின் அடிப்படை அலகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினாடி. வெப்பநிலை, இது வந்து அடிப்படை அளவு, இதோட அலகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெல்வின். மின்னோட்டம், அதோட அலகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பியர். எல்லா விதமான போட்டித் தேர்விலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின், அதாவது அந்த அடிப்படை அளவுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? சரிங்களா? அடிப்படை அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸு என்னக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொருளின் அளவு இருக்கும். என்னக்கு சிக்ஸ்த்து பொருளின் அளவு. ஓகேங்களா? ஸோ இந்த பொருளின் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா மோல். செவன்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிச்செறிவு. ஓகேங்களா? அந்த ஒளிச்செறிவின் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிலா, கேண்டிலா. ஓகேங்களா? இந்த பாக்ஸ் ஆனது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் பாக்ஸு. நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயன்படக்கூடிய ஒரு டேபிள். சரிங்களா? ஸோ ஏழு ஏழு அடிப்படை அளவு மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அடிப்படை அளவுகள் என்பது வேறு எந்த இயற்பியல் அளவுகளாலும் குறிப்பிட இயலாத அளவுகளாகும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவை இதில் மட்டும்தான் நீங்கள் குறிப்பிட முடியும், வேறு எதுலேயுமே குறிப்பிட முடியாது. காலத்தை வந்து நம்ம எப்படி குறிப்பிடுவோம்? வினாடியில். மின்னோட்டத்தை வந்து எப்படி குறிப்பிடுவோம்? ஆம்பியரில். பொருளின் நிறையை வந்து எப்படி குறிப்பிடுவோம்? கிலோகிராமில். ஓகேங்களா? ஸோ வேறு எந்த விதமான, நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேறு எந்த இயற்பியல் அளவுகளாலும் குறிப்பிட இயலாத அளவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிப்படை அளவுகள். சரிங்களா? எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீளம், நிறை, காலம். ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, மொத்த அடிப்படை அளவுகள் எத்தனை இருக்குது? ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, இதுதான் ஆப்ஷன்ஸ்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. மொத்த அடிப்படை அளவுகள் எத்தனை வந்து இருக்குது? ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு. சிம்பிள் கொஸ்டின் கேட்டுருவாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடிப்படை அளவுகள் புரிஞ்சிச்சுங்களா? ஸோ அடிப்படை அளவுகளை பயன்படுத்தி வரக்கூடிய எல்லா அளவுகளும் பார்த்தீங்க அப்படின்னா வழி அளவுகள். சரிங்களா? அடிப்படை அளவுகளை பயன்படுத்தி வரக்கூடிய அளவுகள் நமக்கு என்னது? வழி அளவுகள். ஸோ அடிப்படை அளவுகளை பெருக்கியோ, ஓகே, மல்டிப்ளிகேஷன், நீளம் பெருக்கல் அகலம். ஓகேவா? வகுத்தோ, வகுக்கிறது அப்படின்னு நமக்கு என்னது? Density is equal to mass by volume. ஓகேவா? அடர்த்தி இஸ், அடர்த்தி என்பது நிறைய வந்து கன அளவில் வகுத்தா நமக்கு என்ன கிடைச்சிடும்? கிடைச்சிடும். வகுத்தோ பெறப்படும் அளவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழி அளவுகள். புரியுதுங்களா? அடிப்படை அளவுகளை பெருக்கியோ அல்லது வகுத்தோ பெறப்படும் அளவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழி அளவுகள். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பு பண்ணக்கூடிய பிளேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளேஸ் தான். அதாவது அடிப்படை அளவுகள் சரியாக படிச்சிருப்பாங்க, ஆனால் எது அவங்களுக்கு தெரியாது? வழி அளவுகளானு தெரியாது. சமன்பாடு தெரிஞ்சால் வழி அளவுகளை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பரப்பளவு is equal to நீளம் பெருக்கல் அகலம். இங்கே நீளம் என்பது எதில் அளப்போம்? மீட்டர். அகலத்தை வந்து எதில் அளப்போம்? மீட்டர். மீட்டர் பெருக்கல் மீட்டர் நமக்கு என்ன கிடைக்கும்? Metre square. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பரப்பளவின் எஸ்ஐ அலகு. சரிங்களா? பரப்பளவின் எஸ்ஐ அலகு நமக்கு என்ன வரும்? Metre square. ஏன் இங்கே ஒரு மீட்டர், இங்கே ஒரு மீட்டர் நமக்கு என்னவா மாறிடும்? மீட்டர் ஸ்கொயராக மாறிடும். சரிங்களா? கன அளவு, கன அளவுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருமன். கன அளவு வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நீளத்தை அதோட அகலத்து கூடயும் அதோட உயரத்து கூடயும் மல்டிப்ளை பண்ணிங்க, பெருக்குனீங்க அப்படின்னா கன அளவானது கிடைச்சிரும். அதுதான் பருமன். சரிங்களா? நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், அகலத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், உயரத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். ஓகேங்களா? மீட்டர். ஸோ மீட்டர் பெருக்கல் மீட்டர் பெருக்கல் மீட்டர் நமக்கு என்ன கிடைக்கும்? மீட்டர் கியூபானது கிடைச்சிரும். ஸோ மீட்டர் கியூப் தான் பார்த்தீங்க அப்படின்னா கன அளவின் எஸ்ஐ அலகு. மீட்டர் கியூப் தான் நமக்கு என்ன வரும்? கன அளவின் எஸ்ஐ அலகு. சரிங்களா? புரியுதுங்களா? இது வந்து மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னா பரப்பளவு, மீட்டர் கியூப் அப்படின்னா கன அளவு. சரிங்களா? அதுக்கு அடுத்து நான் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகம் அப்படின்னா என்ன? வேகம் என்பது தூரம் பை காலம். ஓகே, காலத்தை பொறுத்து எவ்வளோ தூரமானது நீங்கள் போய்க்கிறீங்களோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வேகம்னு சொல்லுவாங்க. தூரம் அப்படின்னா என்னது? இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு. இந்த தொலைவை நம்ம எப்படி அளப்போம்? மீட்டர் அப்படிங்கிற அலகு வந்து பயன்படுத்துவோம். ஸோ மேலே வந்து மீட்டர் வந்து போட்டுக்கோங்க. கீழே நமக்கு என்ன இருக்குது? காலம் வந்து இருக்குது. கால காலத்தை வந்து நம்ம எப்படி அளப்போம்? வினாடி. ஸோ ஒரே லைன் எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். ஸோ இந்த அலகுகள் நீங்கள் படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லையும் படிச்சுக்காங்க, அண்ட் ஆல்சோ எதில் படிச்சுக்காங்க? இங்கிலீஷ்லையும் படிச்சுக்காங்க. ஏங்க சார்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில டைம் இங்கிலீஷில் வந்து அழகாக கொடுத்துருவாங்க. ஓகே, மீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்மு. ஓகே, வினாடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்டு.
கிலோகிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஜி. ஓகேவா? சும்மா ஜஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா எக்ஸாமில் வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? தமிழ்லையும் கொடுப்பாங்க. இன்கேஸ் தமிழில் கொடுக்கல அப்படின்னா இங்கிலீஷில் டக்குன்னு பார்த்துக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மின்னூட்டம். மின்னூட்டத்தோட சமன்பாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின் ஓட்டம் பெருக்கல் நேரம். மின் ஓட்டத்தை வந்து நம்ம எதில் அளப்போம்? இது மின்னோட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடிப்படை அலகு. அளக்கக்கூடிய அலகு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பியர். நேரத்தை வந்து நம்ம எப்படி அளப்போம்? செகண்டு. ஸோ ஏஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்னூட்டத்தின் அலகு. இல்லை சார், நான் மின்னூட்டத்துக்கு வந்து வேறு விதமான அலகை பயன்படுத்துகிறேன் சார் அப்படின்னா அறிவியல் அறிஞர், அதாவது கூலும் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் பேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா கேபிட்டல் சி, எழுதும்போது எல்லா லெட்டரும் எழுதும்போது பார்த்தீங்கன்னா சுமால் சி தான் போடணும். ஓகேங்களா? இது கூலும் அப்படின்னு எழுதிக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தி. அடர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளானது லேசாக இருக்கா கனமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடியதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தி. அடர்த்தியின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நிறை பெருக்கல் கன அளவு. சரிங்களா? நிறையோட எஸ்ஐ அலகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிலோகிராம். கன அளவுக்கு வந்து மேலே இப்போ தான் போட்டோம் மீட்டர் க்யூபு. ஒரே வரிசையில் எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா kilogram metre power minus three. சரிங்களா? ஸோ இப்போ எல்லாம் புரிஞ்சு வச்சுங்களா? ஸோ அஞ்சு வ வழியலகுகளை பார்த்துருப்போம். இந்த அஞ்சு வழியலகும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வழியலகுகள். சரிங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருள் பரப்பளவு என்றால் என்ன? அடுத்த கொஸ்டின் என்னது? பரப்பளவு. பொருள் ஒன்றின் மேற்பரப்பின் அளவு அதன் பரப்பளவு. இப்போ பாருங்கள், இது ஒரு பாக்ஸு, அதுக்கு மேலே வந்து இந்த கோடுமே வரைகிறேன். ஓகேவா? ஸோ இந்த மேற்பரப்புக்கு பார்த்தீங்களா, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? பரப்பளவு. ஒரு பொருள் ஒன்றின் மேற்பரப்பின் அளவு தான் பார்த்தீங்க அப்படின்னா பரப்பளவு. பரப்பளவுக்கு கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளம் பெருக்கல் அகலம். இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரியாவுக்கு வந்து என்ன வரும் நமக்கு? லென்த்து பெருக்கல் பிரெத்துன்னு வரும். ஓகே, லென்த் இன்ட்டு பிரெத்துன்னு வரும். ஸோ இதோட அலகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வரும் நமக்கு? Metre square. ஏன்னா இங்கேயும் மீட்டர் இங்கேயும் மீட்டர், நமக்கு என்ன வரும்? மீட்டர் ஸ்கொயர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பரப்பளவின் எஸ்ஐ அலகு. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் புக்லேயே பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு நாலு கொடுத்துருப்பாங்க. சதுரத்தின் பரப்பளவுக்கான சமன்பாடு வந்து என்ன, செவ்வகத்தின் பரப்பளவுக்கான சமன்பாடு என்ன, வட்டத்தின் பரப்பளவுக்கான சமன்பாடு என்ன, முக்கோணத்தின் பரப்பளவுக்கு சமன்பாடு வந்து என்ன. ஸோ இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாலு கொடுத்துருப்பாங்க. சதுரத்தின் சமன்பாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கம் பெருக்கல் பக்கம், ஏ பெருக்கல் ஏ நமக்கு என்ன கிடைக்கும்? ஏ ஸ்கொயர். செவ்வகத்தின் பரப்பளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளம் பெருக்கல் அகலம், ஓகே, எல் இன்ட்டு பின்னு எழுதிக்கலாம். வட்டத்தின் பரப்பளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை இன்ட்டு ஆர்எம் ஸ்கொயர். ஓகேங்களா? பை ஆர் ஸ்கொயர் வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். முக்கோணம் வந்து A is equal to half B H. ஓகேவா? ஒரு சிம்பிள் கொஸ்டின் உங்களுக்கு கேட்குறேன். நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மீட்டர் இருக்குது, அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மீட்டர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த செவ்வகத்தின் பரப்பளவு வந்து என்ன?
உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் கொஸ்டின். இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்கன்னா தான் மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு மீனிங். இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் நல்லா தெளிவாக படிக்கணும், இன்னும் புரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப பேசிக் கொஸ்டின். சரிங்களா? அதுக்கு அடுத்த டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன அளவு. கன அளவு அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, உள்ளே ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ உள்ளே வந்து எவ்வளோ இடத்த ஆக்குபை பண்ணிச்சோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா கன அளவு. ஒரு முப்பரிமாண பொருள் வெளியில் அல்லது சுழி இடத்தில் ஆக்கிரமித்து கொள்ளும் இடமே பார்த்தீங்க அப்படின்னா கன அளவு அல்லது பருமன் என அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளானது எவ்வளோ இடத்த வந்து எடுத்துக்குது. இப்போ கல் இருக்குது, கல்லுக்கு உள்ளக்கூடிய எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதோட கன அளவு. ஓகேவா? ஸோ இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ்க்குள்ளே கூடிய ஃபுல்லாக நமக்கு என்ன இருக்குது, ஏர் இருக்குது அப்படின்னா இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே எல்லாமே லென்த்து, பிரெத்து, ஹைட்டு எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா உள்ளே கூடிய காற்று வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, சரிங்களா? ஸோ சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா கன அளவுக்கு வந்து ஃபார்முலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். சரிங்களா? நீளத்தையும் நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கல் நமக்கு என்ன கிடைச்சிரும், அடிப்பரப்பு கிடைச்சிரும். இல்லை அப்படின்னா கன அளவு சமம் அடிப்பரப்பு பெருக்கல் உயரம் வந்து எழுதிக்கலாம். ஸோ இங்கே ஒரு மீட்டர், இங்கே ஒரு மீட்டர், இங்கே ஒரு மீட்டர் போட்டிங்க அப்படின்னா மீட்டர் கியூப் தான் பார்த்தீங்க அப்படின்னா கன அளவின் எஸ்ஐ அலகு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டரானது டேஷ் சென்டி கியூபுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? சிசி அப்படின்னு என்ன பார்த்தீங்க அப்படின்னா கியூபிக் சென்டிமீட்டர். ஓகே, சிசி அப்படின்னா மீனிங்கு கியூபிக் சென்டிமீட்டர். ஒரு லிட்டரானது ஓகேவா ஆயிரம் கியூபிக் சென்டிமீட்டருக்கு சமமாக இருக்கும். அதேமாதிரி ஒரு லிட்டரானது ஆயிரம் மில்லி லிட்டருக்கு நமக்கு எப்படி இருக்கும், சமமாக இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? சரிங்களா? இப்போ பார்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? புக்கில் வந்து மாற்றி கொடுத்துருப்பான், இதை வந்து இங்கே இது இங்கே கொடுத்துருப்பான், கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ஒரு லிட்டர் என்பது ஆயிரம் கியூபிக் சென்டிமீட்டர், அதேமாரி ஆயிரம் மில்லி லிட்டர் அப்படிங்கிற பேசிக் கான்செப்டை மட்டும் மெமரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி புக் பேக் கொஸ்டின் வந்து ஒன்று கேட்டிருப்பாங்க. சரிங்க சார். அடுத்து நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தி. அடர்த்தி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பஞ்சு எடுத்துக்கோங்க, இதே சைஸ் வந்து ஒரு இரும்பு எடுத்துக்கோங்க. அது ரெண்டையும் கையில் தூக்கி பாருங்கள், உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருக்கும்? இரும்பானது கண்டிப்பாக வெயிட்டாக இருக்கும் பஞ்சை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளானது லேசானதா அல்லது கனமானதா அப்படிங்கிறத சொல்லக்கூடியதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தி. அடர்த்தி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கனமாக இருக்கும், அடர்த்தி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு என்னவாக இருக்கும், குறைவாக இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா கனமாக லேசானதாக இருக்கும். ஓகேவா? ஒரு பொருளின் அடர்த்தி என்பது அதன் ஓரலகு பருமனில் அப்பொருளில் பெற்றுள்ள நிறைக்கு சமமாகும். அதாவது வந்து ஓரலகு பருமனில் இருக்கக்கூடிய நிறை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, அடர்த்தி என சொல்கிறாங்க. சரிங்களா? அடர்த்திக்கான சமன்பாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தி ஈக்குவல் டு நிறை பை பருமன். நிறைக்கு என்ன லெட்டர் யூஸ் பண்ணுவோம், எம். பருமனுக்கு என்ன லெட்டர் யூஸ் பண்ணுவோம், we. So அதான் டி is equal to எம்வின்னு போட்டாங்க.
நீர் இதோட எஸ்ஐ அலகு வந்து எழுதணும். நம்ம என்ன எழுதணும்? எஸ்ஐ அலகு வந்து எழுதணும். நிறையின் எஸ்ஐ அலகு நமக்கு என்ன வரும்? கிலோகிராம். பருமனின் எஸ்ஐ அலகு நமக்கு என்ன வரும்? Metre cube. ஒரே லைன் எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா K G metre power minus three. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹையர் கிளாஸ் வந்து படிப்பீங்க. ஓகே, செவன்த்தில் படிக்கிறீங்களா? எயித்து நைன்த்து டென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரே லைனில் எழுதணும். ஓகேவா? புரியுதுங்களா? அடர்த்தி புரியுதுங்களா? அடர்த்தி அப்படின்னா என்னது? ஒரு பொருளின் அடர்த்தி என்பது அதன் ஓரலகு பருமனில் அப்பொருளில் உள்ள அப்பொருளில் உள்ள நிறைக்கு சமமாகும். ஒரு பொருளுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நிறையானது இருக்கோ அது வந்து ஒரு ஒரு பருமனில். சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்கெண்ணெயின் அடர்த்தி வந்து என்ன? இதான் உங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருந்தேன். செகண்டாக ஓகே, விளக்கெண்ணெயின் அடர்த்தி வந்து என்ன? ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவுன்ஸ் கேட்டிருந்தேன். ஓகேங்களா? ஸோ விளக்கெண்ணெயின் அடர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு கிலோகிராம் பர் மீட்டர் க்யூப். நீரின் அடர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் kilogram divide by metre cube. சரிங்களா? ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிளுக்கான ஷார்ட்கட் ஆனது நான் சீக்கிரம் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேபிள். ஒவ்வொரு பொருளுக்கும் அடர்த்தியானது கொடுத்துருப்பாங்க. இந்த பொருளோட அடர்த்தி வந்து என்ன, இந்த பொருளோட அடர்த்தி வந்து என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த அடர்த்தியெல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா புக்குக்கும் பின்னாடி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தான், இரும்பு, தாமிரம், வெள்ளி, தங்கம். ஓகேவா? இதை வந்து அடர்த்தியின் அடிப்படையில் ஏறு வரிசையில் இறங்கு, அடர்த்தியின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கு வரிசையில் எழுதுன்னு கேட்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா அந்த டேபிள் வந்து பார்த்துக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க் தரேன். அந்த ஹோம்ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வால்யூமானது இவ்வளோவா இருக்குது, நூற்றி இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் க்யூப். டென்சிட்டி அடர்த்தியானது ஏழு புள்ளி எட்டு kilo gram divide by centimetre cube. நல்லா புரிஞ்சோங்க, கிராம். ஓகே, மாஸ் ஆனது கிராமில் வந்து கண்டுபிடி அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ மேலே கூடிய ஃபார்முலா பயன்படுத்தி இதோட ஆன்சர் போட்டு கீழே தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா விட்டுருங்க. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஒரு கேலன் is equal to முந்நூற்றி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு milli litre, three seven eight five. ஓகேங்களா? ஒரு ounce is equal to thirty milli litre, முப்பது மில்லி லிட்டர். ஒரு குவாட் is equal to ஒரு லிட்டர். இது ரொம்ப ரொம்ப ஒரு important one mark question. So ஒரு கேலனானது எவ்வளவு மில்லி லிட்டருக்கு வந்து ஈக்குவல் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு. ஒரு கேலன் வந்து அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு மில்லி லிட்டருக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். ஒரு அவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மில்லி லிட்டருக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். ஒரு குவாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து சமமாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து உங்களுக்கு கேட்டிருப்பேன். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்து நான் பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டிய டாபிக். இப்போ வானியல் அலகு அப்படின்னு என்ன, அதுக்கப்புறம் ஒளியாண்டு அப்படின்னு என்ன. வானியல் அலகு என்பது சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் இங்கே இருக்குது, புவி இங்கே இருக்குது அப்படின்னா ரெண்டுக்கு இடைப்பட்ட சராசரி தொலைவு. ஏங்க சார் சராசரி தொலைவுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் இருக்குது அப்படின்னா அங்கே புவி இருக்குது, இது நீள்வட்ட பாதையில் சுற்றுது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொலைவு அதிகமாக இருக்கும், இங்கே தொலைவு நமக்கு என்ன இருக்கும்? கம்மியாக இருக்கும். அது ரெண்டையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணு. டிவைட் பண்ண நமக்கு என்ன கிடைச்சிரும்? சராசரியானது கிடைச்சிடும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பூமிக்கும் சூரியனுக்கு இடைப்பட்ட அந்த சராசரி தொலைவு. ஸோ அந்த சராசரி தொலைவு வந்து என்ன சார்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர். சரிங்களா? இதை மில்லியன் வந்து கிலோமீட்டருக்கு மாற்றணும் அப்படின்னா டென் பவர் சிக்ஸ் கிலோமீட்டர். சரிங்களா? கிலோ அப்படின்னு நமக்கு என்னது? டென் பவர் த்ரீ. ஓகேங்களா? இது வந்துடும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். இங்கே ஆறு மூணு ஒம்பது கிடச்சிரும். ஓகேவா? இங்கே வந்து ரெண்டு டிஜிட் டிஜிட் டெசிமல் பாயிண்ட் நவுத்தணும் அப்படின்னா டென் பவர் டூவாக மாறிடும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். டென் பவர் நமக்கு என்ன கிடைக்கும்? லெவன். ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வானியல் அலகானது ஒன்று புள்ளி நாலு ஒம்பது ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர். ஏகப்பட்ட T N P S C எக்ஸாமில் இந்த கொஸ்டினானது திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கொஸ்டின் இந்த கொஸ்டின் தான். ஒரு வானியல் அலகோட வேல்யூ வந்து என்ன? One point four nine six into ten power eleven metre. சரிங்களா? அதே கிலோமீட்டரில் கேட்டால் அப்படின்னா மூணு குறைச்சிக்கோங்க. ஓகேங்க, என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா மூணு குறைச்சிக்கோங்க. பதினொன்று பத்து ஓகே ஒம்பது அப்படின்னா என்ன வரும் நமக்கு? எட்டு. Ten power eight metre kilometre மாற்றிக்கணும். சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் அப்பப்போ மாற்றி மாற்றி கேட்பாங்க. அந்த மாற்றி மாற்றி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ மெயினாக one point four nine six into ten power eleven kilometre eleven metre. ஓகேவா? கிலோமீட்டர் அப்படின்னா ten power eight K K K M போட்டு கிலோமீட்டர்னு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெப்டியூனுக்கும் சூரியனுக்கு இடையே உள்ள தொலைவானது எவ்வளோ வானியல் அலகு? ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வானியல் அலகு. ஓகேவா? சூரியனுக்கும் நெப்டியூன் அப்படிங்கிற ஒரு கோளுக்கும் இடைப்பட்ட தொலைவானது முப்பது வானியல் அலகு. சரிங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒளி ஆண்டு என்றால் என்ன? ஒளியின் வேகம் என்றால் என்ன? ஒளியின் வேகம் வந்து எவ்வளவு? ஒளியானது ஒரு வருடத்தில் பயணிக்கக்கூடிய தொலைவு வந்து என்ன? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் ஒளியாண்டு. ஒளியாண்டு என்பது ஒளியானது ஓகே லைட்டானது வெற்றிடத்தில் ஓராண்டில் க கடக்கக்கூடிய தொலைவு. அதாவது ஒரு இயரில் வந்து லைட்டானது வெற்றிடத்தில் போச்சு அப்படின்னா எவ்வளோ தொலைவு போய் சேர்ந்துருக்குமோ அந்த தொலைவு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒளியாண்டு. வானியல் அலகை விட அதிகமான தூரத்தை அளக்க ஒளியாண்டு அப்படிங்கிறத வந்து பயன்படுத்துகிறோம். சரிங்களா? ஒளியாண்டை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப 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 சின்னதாக இருக்கும் ஒரு ஆன்சர். அதே வானியல் அலகை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு ஆன்சர் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ராக்சிமா சென்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஒரு விண்மீனானது இந்த சூரிய குடும்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது வானியல் அலகு அவ்வளோ தொலைவில் இருக்குது. ஓகேவா? இதை ரொம்ப எழுதும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது வானியல் அலகு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. இதை வந்து பெருசாக இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக சின்னதாக படிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பயன்படுத்தணும்? ஒளியாண்டு அப்படிங்கிற ஒரு டேம் வந்து பயன்படுத்தணும். ஸோ ஒளியாண்டு அப்படின்னு என்னது? ஒளியானது ஒரு வருடத்தில் கடக்கும் தொலைவு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒளி ஒளியாண்டு என அழைக்கப்படுகிறது. ஒளியானது ஒரு வருடத்தில் வெற்றிடத்தில் வந்து எவ்வளோ தொலைவு போகுமோ அதுதான் ஒளியாண்டு. சரிங்களா? ஸோ ஒளியின் வேகம் வந்து எவ்வளோ சார்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் வினாடி. ஒரு வினாடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சம் கிலோமீட்டரானது ஒளியானது போகும். சரிங்களா? ஒரு வருடத்தை வினாடிக்கு மாற்றுங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாலு, இருபத்தி நாலு மணி நேரம், அறுபது மினிட்ஸு, அறுபது செகண்ட். ஓகே, வினாடிக்கு மாற்றியாச்சு. ஸோ வேகத்துக்கு சமன்பாடு என்ன? தொலைவு பை காலம். நமக்கு என்ன தேவை? தொலைவு தேவை. தொலைவு is equal to வேகம் பெருக்கல் காலம்னு வரும். வேகத்தோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா மூணு பெருக்கல் பத்து அடுக்கு எட்டு. காலத்தோட வினாடி அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு. இது ரெண்டையும் பெருக்கு நமக்கு என்ன கிடைக்கும்? Nine point four six into ten power fifteen metre. ஓகேவா? ஒளியியல் ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லெவன் மீட்டர் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா one point four nine six வரும். ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ். ஓகேவா? நைன் பாயிண்ட் நமக்கு என்ன வரும்? ஃபோர் சிக்ஸ். ஒன்று விட்டுங்க, இங்கே நமக்கு என்ன வரும்? நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் எழுதிக்காங்க. சரிங்களா? ஒரு ஒளியாண்டு equal to nine point four six into ten power fifteen metre. சரிங்களா? ஃப்ராக்சிமா சென்ட்ரி அப்படிங்கிற ஒரு விண்மீனானது நம்ம சூரிய குடும்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ரெண்டு ரெண்டு ஒளியாண்டு தூரத்துலேருந்து இருக்குது. அதே வானியல் அளவு சொல்லும்போது நம்ம ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. ஒளியாண்டில் சொல்லும்போது ரொம்ப ரொம்ப நமக்கு என்னவாக இருக்குது? கம்மியாக இருக்குது. அதேமாரி பூமியானது அண்டத்தின் மையத்திலிருந்து ரெண்டா இருபத்தி ஐயாயிரம் ஒளியியல் ஆண்டு தூரத்தில் வந்து இருக்காமா. நல்லா முக்கியமானது பார்த்து வச்சுக்கோங்க. சூரிய புவியானது அண்டத்தின் மையத்திலிருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது? இருபத்தி அஞ்சாயிரம் ஒளியாண்டு தொலைவில் வந்து இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவீடு அப்படிங்கிற லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகே, இந்த பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிஞ்சால் போதும். இல்லை அப்படின்னா இந்த வீடியோ மட்டும் ஒரு two times or three times கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக் நமக்கு என்ன ஆயிரும்? மெமரி ஆயிரும். சரிங்களா? ஸோ வாங்க புக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின் சொல்கிறேன். அதை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா மார்க் ஃபுல்லாக எடுத்துடலாம். பின்வருவனவற்றுள் எது வழி அளவு? பின்வருவனவற்றுள் எது வழி அளவு? நிறையா, ஆப்ஷன் பி நேரம், ஆப்ஷன் சி பரப்பளவு, ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா நீளம். நிறை, நேரம், பரப்பளவு, நீளம். இதில் வந்து எது வழி அளவு? வழி அளவு அப்படின்னா என்னது? அடிப்படை அளவின் பெருக்கல் பலன் ஆர் வகுத்தல் பலன், வகுத்தல் இருக்கணும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் பலன். ஓகேவா? நீளம் பெருக்கல் அகலம். இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது? வழி அளவு. இதுதான் ஆன்சர் ரைட். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பின் வருவனவற்றுள் எது சரி? கண்டுபிடிக்க போகலாம். இது தப்பு, இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. உங்களுக்கு தெரியும் பார்த்தோன்னே. என்ன சொல்லியிருந்தேன்? ஒரு லிட்டர் is equal to ஆயிரம் கியூபிக் சென்டிமீட்டர், ஆயிரம் மில்லி லிட்டர் சொல்லியிருந்தேன். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர். அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அடர்த்தியின் எஸ்ஐ அலகு வந்து என்ன? அடர்த்தியின் எஸ்ஐ அலகு வந்து என்ன சொல்லுங்க போகலாம். அடர்த்தியின் எஸ்ஐ அலகு நமக்கு என்ன வரும்?
கண்டுபிடிச்சிங்களா? So kilogram per metre cube. சரிங்களா? சம நிறையுள்ள இரு கோள்களின் கன அளவு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா டூ is to one எனில் அவற்றின் அடர்த்தி வந்து என்ன? டென்சிட்டி is equal to அடர்த்தி equal to mass by volume. ஓகேவா? ஸோ நிறைய வந்து ஒரே மாதிரி சொல்லிட்டான். Volume is equal to D into M. ஃபஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று போட்டுக்கோங்க. செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் டிவைட் பண்ணிங்க அப்புறம் நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே ஆன்சர் தான் கிடைக்கும், டூ is to one. ஓகேவா? நிறைய வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. அப்போ நமக்கு என்ன வரும்? டூ is to one தான் ஆன்சர். சரிங்களா? ஒளியாண்டு என்பது எதன் அலகு? இது வேணால் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்போம். ஒளியாண்டு என்பது எதன் அலகு? தொலைவு, நேரம், அடர்த்தி, நீளம் மற்றும் நேரம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி ஆண்டு. ஆண்டு அப்படின்னா நேரத்தை வந்து போட்டாதீங்க, தப்பு, மாட்டிக்குவீங்க. ஸோ என்ன ஒரு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தொலைவு. ஒளியாண்டு என்பது தொலைவை அளக்க பயன்படக்கூடிய அலகு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருளின் பருமனை அளக்க என்ன பண்ணுது? ஆர்கிமிடிஸ் விதியானது பயன்படுது. ஓகேவா? ஜஸ்ட் இதில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. பாதரச அடர்த்தி ரொம்ப முக்கியமானது, இதை பார்த்துக்கோங்க. பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடர்த்தி அப்படின்னு நமக்கு என்ன வரும்? Mass by volume. Okay, பதிமூணாயிரத்தி அறநூறு kilogram to by metre cube போட்டுக்கோங்க, அது ரொம்ப முக்கியமானது. ஒரு வானியல் அலகு என்பது சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள சராசரி தொலைவு, இல்லை அப்படின்னா ஒரு வேல்யூ. சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரியாக தவறா இதையும் என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின் இப்போ ரீசனிங் கேட்பான். நீர் மண்ணெண்ணை விட அதிக அடர்த்தி கொண்டது. நீர் மண்ணெண்ணை விட அடு அதிக அடர்த்தி கொண்டது, ரைட்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டேபிள், அந்த பின்வருவற்றில் எது சரி, பின்வருவற்றில் எது தவறு, அது மாதிரி கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டேபிளானது கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேவா? பரப்பளவு அப்படின்னா என்ன வரும் பார்த்துக்கோங்க. தொலைவு அப்படின்னா என்ன வரும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றா ரொம்ப ரொம்ப முக்கியம். அடர்த்தி அப்படின்னா என்ன வரும் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா படிச்சுக்கோங்க. ஏதோ டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த லெசன் வந்து பார்ப்போம். Thank you so much.